செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத் தேன் பாயது பாயுது காதினிலே என்னும் பாரதியாரின் வரிகளை சற்றே மாற்றி அனைவரும் சிரிக்கும் வண்ணம் ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார் கண்ணதாசன் செந்தமிழ் நாடனும் போதினிலே ஒரு தேழ்வந்து கொட்டுது காதினிலே எங்கள் மந்திரிமார் என்ற பேச்சினிலே கடல் மண்ணும் சிரிக்குது பீச்சினிலே குழந்தையை கொள்ளும் தமிழ்நாடு பசி கொள்கை படைத்த தமிழ்நாடு வெறும் வாழ்வதிலே ஒரு தமிழ்நாடு காவிரி தென்பெண்ணை உயர் வெள்ளை மணல் கொண்ட தமிழ்நாடு நீள திரைக்கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரிகளே வட மாவளன் குன்றம் தனிலேறி தலை மழுங்க சிறைக்கும் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு காமராசர் பிறந்த தமிழ்நாடு நல்ல தமிழ்நாடு கொலை கொள்ளை எனும் மிக நல்ல தொழில்களை குறைவர செய்யும் எழில் நாடு சிங்களம் புட்பகம் சாவகமாகிய தீவு பளவிலும் சென்றேறி அங்கு எங்கனும் தேயிலை தோட்டத்திலே கொடி ஏற்றி வளர்ப்பவர் தாய்நாடு விண்ண இடிக்கும் தலையுமயம் எனும் வெற்பை இடிக்கும் திறனுடையார் தினம் தொன்னை பிடித்து தெருவினிலே தினம் தொன்னை பிடித்து தெருவினிலே நல்ல சோற்றுக்களையும் புகழ் நல்ல சோற்றுக்களையும் புகழ்